வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாள்வோர் நற்சிந்தனை, வாழ்க்கை மலர்கள், பிப்ரவரி 2. தலைப்பு: நமது கடமை. பழக்கத்தின் காரணமாக எத்தனையோ குறைபாடுகள் உள்ளன. அவற்றையெல்லாம் படிப்படியாக போக்கிக் கொள்ளலாம். எந்த சீர்திருத்தமும் இடித்து கூறியோ குற்றம் கூறியோ வர முடியாது. ஆகவே நலம் கூறி நலம் செய்து அதன் மூலமாகத்தான் தீமை ஒழிவதற்கு, வேண்டாமை ஒழிவதற்கு நாம் பார்க்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நல்லதை புகுத்த வேண்டியது என்ற முறையில் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் மனவளக்கலையை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதனால் மனம் ஒடுங்குகின்றது, அடங்குகின்றது, அறிவு நுட்பம் பெறுகிறது. அந்த சிந்திக்கும் ஆற்றல், அறிவு, நுட்பம் இவை கிடைத்துவிட்டால் அவற்றின் கீழே பொக்கிஷம் போல அனைத்து நலன்களும் கிடைக்கும். எல்லா மனிதர்களுக்கும் தேவையான அத்தனையும் கிடைக்கும். தவம் செய்து கடவுளிடம் வரம் கேட்கப் போகிறேன் என்ற ஒருவரிடம், நீ என்ன கேட்டாலும் அது பற்றாக்குறையாகத்தான் இருக்கும் என்று மற்றவர் கூறிவிட்டு, நான் தவம் செய்யும் போதே கடவுளே என்னிடம் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும்? கேள்விக்குறி. ராஜ்யம் வேண்டுமா? கேள்விக்குறி என்று கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே வருவேன். எனக்கு நல்ல அறிவு வேண்டும் என்று தான் கேட்பேன் என்றார். அதுதான் சரி என்று முதலாமவர் ஒத்துக்கொண்டார். அதுபோல நல்ல அறிவு இருக்குமேயானால் அதன் கீழ் எல்லாம் பெறலாம். ஆகவே அறிவை மேம்படுத்த வல்ல, அறிவை திடப்படுத்த வல்ல, அறிவை கூர்மைப்படுத்த வல்ல இந்த மனவளக்கலையை பயின்று இதுவரையிலே இந்த அறிவை பற்றி அறியாமல், வாழ்வை பற்றி தெரிந்து கொள்ளாமல் செய்த தவறுகளினால் ஏற்பட்ட விளைவுகளையெல்லாம் போக்கிக் கொண்டு மென்மேலும் அத்தவறுகள் எழாமல் காத்து சிறப்பாக வாழ வேண்டுமானால் இந்த மனவளக்கலையை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆணும் பெண்ணும் பெற்று சமமாக கற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.